அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆர் ரிக்ஷிதா. சிவானந்தா சரஸ்வதி மேல்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கின்றேன். தலைப்பு: பனை மரம் பேசினால். மழை, நிழல் மட்டுமல்லாமல் பறவைகளுக்கு வசிப்பிடமாகவும் கால்நடைகளுக்கு தழையும் மனிதர்களுக்கு சகலமும் தருகின்றேன். மண்ணரிப்பையும் தடுக்கின்றேன். இப்படி எல்லோருக்கும் எல்லாமாவும் தரும் என்னை ஏன் வெட்டுகிறீர்கள் என்றுதான் எனக்கு புரியவில்லை. ஒவ்வொரு ஆண்டும் புயல், மழை போன்ற இயற்கை சீற்றங்களால் அழிந்து விடுகின்றேன். அது இயற்கை, அதை மாற்ற முடியாது. ஆனால் சாலை விரிவாக்கம், வீடு கட்டுதல், கோபுரம் அமைத்தல் போன்ற காரணங்களால் என்னை அகற்றீர்களே, அதை எங்கே போய் சொல்வது? என் பயன் அறியாத மனிதர்கள் போராட்டம் என்ற பெயரில் என்னை வெட்டி சாய்க்கின்றன. இப்படி தினம்தோறும் என்னை அழிக்கப்படுவதால் சுற்றுப்புற சூழல் பாதிப்படுகிறது, வெப்பசலனம் ஏற்படுகிறது, மழைப்பொழிவு குறைகிறது. இதற்கெல்லாம் யார் காரணம்? நீங்களே தானே. இப்படி என்னை பற்றி சொல்ல இன்னும் நிறைய இருக்கின்றன. இதையெல்லாம் சொல்வது யாராக இருக்கலாம் என்று நீங்கள் யோசிக்கலாம். ஆம், நான் தான் மரம் பேசுகின்றேன். அதுவும் பனை மரம் பேசுகின்றேன். என்னால் என்ன பயன் இல்லை உங்களுக்கு? பயனில்லாமல் போனது என் குற்றம் இல்லை, பயன்படுத்தாமல் சென்றதுதான் உங்களின் குற்றம். தமிழகத்தின் தேசிய மரமாக என்னை கருதப்படுகிறது. பனை மரம் என்றதும் நமக்கு நினைவு வருவது நுங்குதான். அதாவது என் மரம் சென்றதும் உங்களுக்கு நினைவுக்கு வருவது நுங்குதான். நுங்கு பிடிக்காதவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். ஆனால் இதில் இன்னும் அரிய உணவு வகைகள் உள்ளது. இதை ஒரு முறை சுவைத்தால் திரும்ப திரும்ப சுவைக்க தோணும் சுவையுடையது. பனையிலிருந்து கிடைக்கும் உணவுகள், அதாவது என் மரத்திலிருந்து கிடைக்கும் உணவுகள் பதனி நீர், கல், கருப்பட்டி, பனை வெல்லம் முதலிய உணவுகள் கிடைக்கின்றன. இந்த உணவுகள் அனைத்தும் கொழுப்பு, சுண்ணாம்பு சத்து, புரோதம், இரும்பு சத்து, வைட்டமின், நார் சத்து முதலிய மருத்துவ குணங்களும் அடங்கியது. பெரும்பாலும் என் மரங்கள் ஆசிய நாடுகளில் மட்டுமே வளர்க்கக்கூடியது. பனையின் பிற பயன்கள், அதாவது என்னுடைய பிற பயன்கள், பூமியின் கற்பக விருட்சகமாக கருதப்படும் என் மரத்திலிருந்து பயனுள்ள பொருட்களும் உணவுகளும் கிடைக்கின்றது. என்னிலிருந்து கிடைக்கும் பொருட்கள் கூடை, பெட்டி, பாய், ஓலை, விசிறி முதலியவும் கிடைக்கின்றது. மேலும் பனங்கற்கண்டு, பாலை, பனங்கிழங்கு, பனைமட்டை, பனை ஓலை முதலியவையும் என் மரத்தின் உறுப்புகளிலிருந்து உங்களுக்கு கிடைக்கின்றன. வரலாற்றில் பனை மரமும் பனை ஓலைகளும், அதாவது வரலாற்றுல என் மரமும் என் ஓலைகளும். உலகிலேயே முதன் முறையாக தோன்றிய தாவரம் நான் தான் என்கின்றது வரலாறு. கடுமையான வளர்ச்சியிலும் நான் தளராத வளரும் திறன் கொண்டவன். அது மட்டுமல்லாது பூலோகத்தின் கற்பக விருட்சகம் என்பதாலும் நமது முன்னோர்கள் என்னை வளர்த்துள்ளனர். என் மரம் தமிழகத்தின் வாழ்வோடும் மொழியோடும் ஒன்றுபட்டது என்பதற்கும் சான்றாக சங்ககால நூல்களான தொல்காப்பியம், திருக்குறள் மற்றும் சிலப்பதிகாரம் முதலிய நூல்களில் என்னையின் சிறப்புகள் குறிப்பிட்டுள்ளன.
தினை துணை நன்றி செய்யும் பனை துணையாய் கொள்வர் பயனறிவார். நமக்கு ஒருவன் தினையளவு நன்மையை செய்தானும் அதனால் விளையும் நன்மையை ஆராய்பவர்கள் அவ்வுதவியை பனையளவு கூட கருதுவர். இக்குறளின் மூலம் பனையின் வளத்தையும் அதன் உயரத்தையும் குறிப்பிட்டுள்ளார். இயற்கையாகவே என் மரங்கள் முப்பது அடி உயரம் வரை வளரக்கூடியவை. அது மட்டுமல்லாது என் மரம் வளர்ப்பது சங்க காலத்தில் ஒரு தொண்டாகவே கருதப்பட்டுள்ளது. பனை ஓலைகள் எப்படி எழுதுவதற்கு பயன்பட்டது? அதாவது என் ஓலைகள் எப்படி எழுதுவதற்கு எழுத்தறிவு பெற்றவுடன் உலக மக்கள் பல்வேறு பொருட்களை எழுதுவதற்கு பயன் பயன்படுத்தியுள்ளனர். தமிழகத்தில் கிடைக்கும் என் மரத்தின் ஓலைகளை எழுதுவதற்கு ஏற்ற வகையில் மென்மையாகவும் நெளிவாகவும் தன்மை கொண்டதாலும் விரைவில் சிதைந்து விடாமல் நீண்ட நாட்களுக்கு பயன்படுவேன் என்பதாலும் என் ஓலையை எழுத்து பணிகளுக்கு பயன்படுத்தியுள்ளனர் நம் முன்னோர்கள். என் மர ஓலைகளை நாராகவோ அல்லது பட்டைகளாகவோ கிழித்து அவற்றை தகுந்த அளவிற்கு வெட்டி மூலிகை தீவனங்களை பயன்படுத்தி உள்ளனர். அப்படி பதப்படுத்திய பின்னர் அதனை வெயிலில் உலர்த்தி எழுத பணிகளை எழுத்தாணிகளாய் கொண்டு எழுதியுள்ளனர். சங்ககால புலவர்களும் தமிழறிஞர்களும் தமிழர்களும் தனித்தனி ஏடுகள் எழுதியுள்ளனர். அப்படி எழுதப்பட்டதை ஏடுகளாக சேகரித்து நூலாக வடிவமைத்துள்ளனர். அதற்கு சான்றாக திருக்குறள் மற்றும் பழங்கால நூல்கள் சான்றாக உள்ளன. பல ஆண்டுகளுக்கு முன்னர் எழுதப்பட்ட ஓலை சுவடிகள் தற்போது எப்படி நமது பயன்பாட்டுக்கு கிடைத்தன? தொடக்க காலத்தில் பழம்பெரும் தமிழ் காப்பியங்களும் நூல்களும் வாய்மொழியாகவே கூறப்பட்டு வந்தன. எழுத்தாணியும் ஓலைச்சுவடிகளும் தோன்றிய பின்னரே அனைத்தும் ஓலைச்சுவடிகளில் எழுதப்பட்டுள்ளன. பல நூற்றாண்டுக்கு முன்னர் எழுதப்பட்ட ஓலைகள் அனைத்தையும் சேகரித்து அதனை அச்சு வடிவில் நூலாக கொண்டு வந்த தமிழ் தாத்தா உ வே சாமிநாத ஐயர் அவரது தனது வாழ்நாள் இறுதி வரை தொடர்ச்சியாக ஓலைகளை சேகரித்து அதனை அச்சு வடிவில் கொண்டு வரும் பணியில் ஈடுபட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுமார் தொண்ணூறுக்கு மேற்பட்ட ஓலைச்சுவடிகளின் நூலாக மாற்றியதோடு மூணாயிரத்துக்கு மேற்பட்ட ஏடுகளை சேகரித்துள்ளார். உ வே சாமிநாத ஐயர் மட்டுமல்லாது தமிழ் மீது ஆர்வம் கொண்ட பலரும் ஓலைச்சுவடிகளை சேகரித்து அதனை அச்சில் எழுதியுள்ளனர். மேலும் சென்னையில் உள்ள கீழ்திசை நூலகத்தில் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் எழுதப்பட்ட ஓலைச்சுவடிகளை பாதுகாத்தும் அவற்றை புதுப்பித்தும் வருகிறது. பனையும் பனை சார்ந்த தொழில்களும், அதாவது எண்ணெயும் எண்ணெய் சார்ந்த தொழில்களும். எண்ணெய் அடிப்படையாக கொண்டு தமிழகத்தில் பல்வேறு தொழில்களில் நிகழ்ந்து வருகின்றது. குறிப்பாக என் மரம் ஏறுதல், கள் மற்றும் பதனி நீர் இறக்குதல், கல் கருப்பட்டி மற்றும் பனை வெல்லம் தயாரித்தல் போன்ற பணிகளை பனை தொழிலாளர்கள் செய்து வருகின்றனர். பெரும்பாலும் இரண்டு மாத கால தொழிலாகவே இத்தொழில் விளங்குகின்றது. கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னர் கூட தமிழ் திருநாளான பொங்கல் அன்று கருப்பட்டி மற்றும் பனை வெல்லம் போன்றவற்றை பயன்படுத்தியே பொங்கல் செய்து சூரியனுக்கு படைத்துள்ளனர். நன்றி, வணக்கம்.